சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எட்டு தரமான கிடாரி கன்று தாங்க ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கே விற்பனைக்காக வந்திருக்கு. மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த கன்றுகள் எட்டு கன்றுகளுமே ஒரு கன்று கூட குறை சொல்ல முடியாதுங்க. கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் நம்மளுடைய வியூவர்ஸும் நம்மளை நம்பி கன்றுகளை வாங்குறாங்க. அதனால அவங்களுக்கு நல்ல தெளிவான கன்றுகளாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி கன்றுகள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதனால தான் லேட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்காகவே தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கம்மி விலைக்கு கன்றுகளை நல்ல கன்றுகளாக தேர்வு செஞ்சு கொடுக்குறாரு. அதனால் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ எல்லா மொபைலுக்கும் ரெக்கமெண்டில் போகும். அதே மாதிரி நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. டெய்லியும் இந்த மாதிரி கன்றுகள் அப்டேட் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ கன்றுகளுடைய டீட்டெயில் என்னன்னு பார்த்துடலாம். அதாவது எட்டு கன்று இருக்குங்க. இந்த எட்டு கன்றுகளும் எண்பத்தி எட்டாயிரம் ரூபா ரேட் வருது. அதாவது எல்லாரும் கொடுக்கக்கூடிய ரேட்டு எண்பத்தி எட்டாயிரம். ஆனால் இவர் வீட்டிலேயே விற்பனை செய்கிறதுனால வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கே கொடுக்குறாருங்க. கம்மி விலைக்கு கொடுத்தாலுமே அதுலேயும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் செஞ்சு தராரு. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி வாடகை என்பது இலவசமாக கொடுக்குறாரு. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணி அவர் இடத்துல சொல்லியிருக்காங்களாம், அதையும் சொல்லியிருந்தாரு. எல்லா சேனல்லையும் எல்லா பக்கமும் கன்றுகளை பார்த்துருக்குங்க. ஆனால் உங்களை மாதிரி கம்மி விலைக்கும் அதே மாதிரி ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டு யாருமே கொடுத்ததே இல்லை அப்படின்னு நிறைய அவருக்கு பாராட்டும் தெரிவிச்சிருக்காங்க. கன்றுகள் இவரிடத்துல நம்பி வாங்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு கன்றுகளும் பாருங்கள். கச்சப் கன்று இருக்குது, ஜெர்சி கன்று இருக்குது, எல்லா கன்றுகளுமே நல்ல நெட்டுவாட்டமான கன்று தாங்க. ஒரே சேமாக இருக்கக்கூடிய கன்று தான் எட்டு கன்றுகளும். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. கண்டிப்பாக நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக தான் இவ்வளோ ஆஃபர் கொடுக்குறாரு. மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நம்பி வாங்கலாம், எந்த ஒரு குறையுமே கிடையாது கன்றுகளில். அதே மாதிரி கன்றுகளுக்கு லாபமும் அதிகம் எதிர்பார்க்காத நம்மளுடைய கன்றுகள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் லாபம் அதிகம் பார்க்காத கன்றுகளை சிறந்த முறையில் விற்பனை செய்கிறாரு. கண்டிப்பாக கால் பண்ணி பேசுங்க. பிடிச்சிருக்கிற கன்றுகளை நீங்கள் வாங்கிக்காங்க.